அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் நல்லாயிருக்கோம். ஊருக்கு வந்து முதல் vlog நல்லபடியாக போட்டாச்சு. கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் நான் எந்த ரெசிபியும் காட்டலை, Random days இல் எடுத்த வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூட Solar பற்றின இன்ஃபர்மேஷன் டீட்டெயில்ஸ் ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க, அதுவுமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டினியூ பண்ணி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Welcome to Rose Petals. Video ஸ்டார்டிங்லேயே எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்களா? நான் படித்த காலேஜ் ஆர்டிபி காலேஜ் பாபநாசமில் இருக்குது. எங்கள் ஊர்லேருந்து பத்து நிமிஷம்தான். நான் வந்து ஸ்கூட்டியில் வந்துட்டேன். ஹாலா வந்து பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு ஆட்டோவில் வந்திருந்தாங்க. ஹாலானா சித்தியை தான் நம்ம ஹாலான்னு சொல்கிறது. ஹாலா மக வந்து டுவெல்த்து ஃபினிஷ் பண்ணியிருக்கா. அவளை ஜாயின் பண்ணி விடுறதுக்காக தான், நம்ம படித்த காலேஜ் இல்லையா, அதனால் ஹாலா கூப்பிட்டுருந்துச்சு. நானும் ரொம்ப வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நான் காலேஜ் ஃபினிஷ் பண்ணேன். பன்னெண்டில் கான்வெகேஷன் டிகிரி கொடுத்தாங்க, அப்போ வந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்திருக்கேன். ஸோ படித்த காலேஜ் அப்படிங்கும்போது ஒரு ஆர்வத்தோடு தான் நானும் கிளம்பி வந்தேன். அந்த ரோட் சைடில் வரும்போது காலேஜ் உள்ளெல்லாம் கால் எடுத்து வைக்கும்போதே நான் எதுவும் யோசிக்கவே இல்லை. கண்ணு முன்னாடி அப்படியே அந்த மெமரிஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில சேஞ்சஸ்லாம் இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல நிற்கிறேன் பார்த்தீங்களா, இங்கே வந்து ரிசப்ஷன் மாதிரி டைல்ஸ்லாம் போட்டு இப்படி வச்சுருக்காங்க. நாங்கள் படிக்கும்போது சிமெண்ட் தரையில் தான் இருக்கோம். உள்ளே ஒரு கிளாஸ் ரூமில் வெயிட் பண்ண சொல்லி காலேஜ் பற்றிலாம் எடுத்து சொல்கிறாங்க. எனக்கு நான் படிக்கும்போது எப்படி இருந்துச்சோ அதுதான் ஞாபகம் வருது. கிளாஸ் ரூம்லாம் பார்த்தோன்னே ஒரு ஷாக்காக இருந்துச்சு, என்ன ப்ரொஜெக்டர்லாம் வச்சு பெஞ்சு டெஸ்க்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இது பிஜி கிளாஸ்க்காக இந்த மாதிரி செட்டப் பண்ணி பேரண்ட்ஸ் எல்லாம் கவர் பண்ணுறதுக்காக இங்கே உட்கார வச்சுருக்காங்க. கிளாஸ் ரூம்லாம் அதே மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஆடிட்டோரியம். இங்கே வந்து நான் ஒரு ப்ரோக்ராமுக்கு ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன் ஸ்டேஜில். ஸோ அது என்ன ப்ரோக்ராம்ங்கிறது மறந்துருச்சு, ஞாபகம் இல்லை. இங்கெல்லாம் வந்து மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது. கேம்பஸ் பார்க்க சொல்லி சுற்றி காமிச்சாங்க. இது வந்து ஹஸ்பண்டோட கிளாஸ் ரூமு. அவங்க வேறு டிபார்ட்மெண்ட், நான் வேறு டிபார்ட்மெண்ட். கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட்டாக அது வேறு பக்கம் கிளாஸ் ரூம் இருக்கும். அந்த பக்கம் வந்து ஏதோ எக்ஸாம் நடக்குது, போய் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் கிளாஸ் ரூம் போய் பார்க்க முடியல. எனக்கு அங்கே நிற்கும் போது ஒரு உணர்வு இருந்துச்சு, இதுவே ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருந்தேன் அப்படின்னா நம்ம படிக்கும்போது என்னெல்லாம் கனவு கண்டோம், இப்போ எப்படி இருக்கோம், என்ன பண்ணிகிட்ருக்கோங்கிற ஒரு கில்ட்டி ஃபீல் மேபி இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பாருங்கள், நான் ஒரு யூடியூபர், எவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ், வியூஸ் எவ்வளோ போகுது அது முக்கியம் கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம பண்ணுற பிஸ்னஸ் சின்னதோ பெருசோ லாபமோ நஷ்டமோ அது கிடையாது. நம்ம ஒரு முயற்சி எடுக்கிறோம் இல்லையா, சும்மா இல்லை, நமக்காக, நம்ம ஃபேமிலிக்காக, நம்ம நாலு பேர் அடையாளம் தெரிகிறதுக்காக ஒன்று செய்கிறோம்ல, அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு உணர்வு அங்கே போகும்போது எனக்கு இருந்துச்சு.
நான் யூடியூபர்னு இங்கே வெளியில் யாருக்கும் தெரியாது, ஆனால் எனக்குள்ளே நான் கெத்தாக ஃபீல் பண்ணேன். நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நான் டிரைவிங் இந்த மாதிரி ஆரி ஒர்க்லாம் இருந்துச்சு. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறத சேர்ந்து கற்றுக்கோ, வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதுன்னு என் தங்கச்சிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ கிராஸ் கிராஸ் பண்ணி போகிறோம்ல, அந்த உட்கார்ற மாதிரி போட்டிருக்காங்களே, அந்த இடத்த பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். மேலே ஷீட் மாதிரி போட்டு ஒரு கூரை மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. அங்கே தான் நாங்கள் வேன்லேருந்து இறங்கி வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்போம். கிளாஸ் ரூம் போகிறதுக்கு முன்னாடி இடையில இன்டர்வெல்லாம் வந்துட்டு யார் பேக்கில் காசு இருக்குன்னு தேடி பார்த்து பத்து ரூபா இருபது ரூபா அப்படின்னு இருந்தால் கூட எல்லாருமே தூக்கிட்டு கேன்டீன் ஓடிடுவோம். ஸ்கூல் லைஃபாக இருக்கட்டும், காலேஜ் லைஃபாக இருக்கட்டும், இப்போ நினச்சி பார்த்தா கூட சான்ஸே இல்லை. அந்த வருஷமும் அந்த வயசும் அப்படியே அங்கேயே நிற்கிற மாதிரி இருக்குது. நம்ம வந்து இப்போ தான் வாட்ஸ்அப்லாம் வந்திருக்கு இல்லையா, ஸோ எல்லாருமே ஓரளவு கான்டாக்டில் தான் இருக்கோம். நீங்களாம் எத்தனை பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கான்டாக்டில் இருக்கீங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். தங்கச்சிக்கு வந்து அட்மிஷன் போட்டாச்சு. ஆனால் இவ்வளோ நேரம் ஆகும்னு நினச்சி பார்க்கல. நாங்கள் பதினோரு மணிக்கு காலேஜ் வந்தது, ரிட்டன் போகும்போது ரெண்டு மணி. ஊருக்கு வரும்போது இங்கே வருவேன்னு நினச்சே பார்க்கல. ரொம்ப வருஷம் கழித்து வந்ததுங்களா, நல்லா இருந்துச்சு. ஸோ அதோட வீட்டுக்கு போயிட்டு செம்ம பசி. அந்த மாதிரில இருக்கும்போது வெளியில் எங்கேயாவது போகணும் அப்படின்னா ஒன்று சமைச்சு வச்சுட்டு அவசர அவசரமாக கிளம்புவேன். அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வந்து சமைக்கிற மாதிரி இருக்கும். இங்கே எனக்கு அந்த டென்ஷன்லாம் கிடையாது. ஏதாச்சும் வேலை இருக்குது, வெளியில் போகணும் அப்படின்னா நான் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பேன். பிள்ளைய வீட்டில் விட்டுட்டு போயிடுவேன். அன்றைக்கி வந்து மண் சட்டியில் மீன் ஆனோம், அதோட தேங்காய் பால் ஊற்றி மீன் கிரேவி. இது வரா மீனா அந்த விரால் மீனுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சுப்புவா வந்து இந்த தேங்காய் பால் மீன் கிரேவி செம்மையாக வைப்பாங்க. நான் வச்சாலும் இந்த டேஸ்ட் எனக்கு வராது. முட்டைக்கோஸ் கேரட் பொரியல் எல்லாமே செஞ்சுருந்தாங்க, நல்லா சாப்பிட்டாச்சு.
High five, high five, high five, high five.
ஒன்று நான் விளையாட்டு காட்டி பேசுகிறதுக்காக சிரிக்கிறான். இன்னொன்று நான் விட்டுட்டு போயிருந்தேன் இல்லையா, இவ்வளோ நேரம்லாம் விட்டுட்டு அதிகமாக போனதில்லை. அங்கே அந்த மாதிரிலாம் என் கூடயே தானே இருப்பான். ஸோ அந்த மாதிரி விட்டுட்டு போகிறேன் அப்படின்னா ரிட்டன் வந்ததுக்கப்புறம் என்கிட்டயே தான் நிற்கிறது, பார்த்து சிரிக்கிறது, முகத்தோட முகம் வச்சுக்கிறது, இப்படி தான் பண்ணிகிட்ருப்பான். நாங்கள் அந்தமான்லேருந்து இங்கே வந்தப்போ பாபுட்ட மட்டும்தான் போனான். மற்றபடி யார்கிட்டையும் அந்தளவுக்கு பழகலை. தூக்கம்லாம் சுத்தமாக கிடையாது, செட் ஆகவே இல்லை. ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போது எல்லார்ட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு வரான். தூக்கம்லாம் செட் ஆகிருக்கு. இப்போ பரவாயில்ல முன்னாடி இருந்ததுக்கு. நாங்கள் வந்து ஒரு ஒரு வாரத்திலேயே ஒரு ஒரு வேலையாக வீட்டில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி படையான் போடுறது, கருவிடகம், மசாலா அரைச்சி வைக்கிறது. போன வருஷம் கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணினோம். இந்த வருஷம் யதார்த்தமாக ஆரம்பித்தோம், அதுவும் நல்லதாக போச்சு. ஏன்னா வெயில் வந்து போன வருஷம் கம்பேர் பண்ணும்போது இப்போது கொஞ்சம் கம்மி தான். ஸ்டார்டிங்கில் நல்லா வெயிலாக இருக்கும்போதே நாங்கள் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். இன்னுமே வந்து சத்து மாவு, முருங்கைக்கீரை பொடி, கருவேப்பிலை பொடி இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணணும். அதுக்கெல்லாம் கூட அந்தளவு வெயில் தேவைப்படாது.
அப்புறம் கருவீடகம் கூட நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று ரெண்டு பேர் கேட்குறது என்னன்னா, தாளிப்புக்கு இந்த ஒன்றே போதுமானு. தாராளமாக போதும். இது ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணுற வேலை தான். ஆனால் வருஷ கணக்கில் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாமா? ஆணம் தாளிக்கும் போது பருப்பானம் மீனானம்லாம் இந்த கொஞ்சமாக இதுலேருந்து எடுத்து போட்டால் போதும். தனித்தனியாக வெந்தயம் ஜீரகம் அப்படின்லாம் போடணும் அவசியம் இல்லை. நம்ம ஆணத்துக்கு போடக்கூடிய வெங்காயம் மட்டும் இந்த கருவீடத்தோடு சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். புவாக்குமே வந்து ஹெல்த் இஷ்யூஸ்லாம் இருக்குது. நிறையா ஹெல்ப் வந்து பாப்பு பண்ணுவாங்க. என்ன இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் செஞ்சிட்ருப்பாங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பண்ணுறது தான் ஹெல்த்தியாக ஹைஜீனிக்காக இருக்கும், சுத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்லேயே செய்கிறது. சமையல் கூட ஒரு ஒருத்தவங்க பண்ணிடுவோம். ஆனால் இந்த மாதிரி வேலைன்னா எல்லாருமே ஒன்றா சேர்ந்துருவோம். எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு கை போடும்போது கொஞ்சம் சீக்கிரமே முடிஞ்சிடும். இன்னி வரைக்குமே நான் வீட்டில் வந்து காலையில் எழுந்திரிச்சு டீ போட்டதில்லை, காலை சாப்பாடு செஞ்சது கிடையாது. அதுக்காக நான் ரெஸ்ட்டில் இருக்கேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி வேலை பார்க்காம இருக்கிறது ரெஸ்ட்டுன்னு கிடையாது, அது சோம்பேறித்தனத்தை கொடுத்துரும். நம்ம யோசிக்காமல் இருக்கோம் இல்லையா, அடுத்தடுத்து என்ன என்ன வேலை பார்க்கணும் சமைக்கணும் அப்படின்னு, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் ரெஸ்ட்டு. இப்படியே இருந்துட்டோம் அப்படின்னா அப்புறம் வேலை பார்க்கும்போது உடம்பெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றா நானும் ஆரம்பிக்கணும். காலை சாப்பாடு வந்து சாமை அரிசியில் கஞ்சி பண்ணியிருந்தாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெந்தயம்லாம் போட்டு தாளித்து கேரட்லாம் சேர்த்து தேங்காய் பால் சேர்த்து பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியும் கூட. இதுக்கு சைட் டிஷ்ஷாக மல்லி புதினா வச்சு சட்னி அரைச்சா நல்லா ஒசாராக இருக்கும். அதை தான் ரெடி பண்ணியிருந்தாங்க. இங்கே வீட்டில் வேலை பார்க்கும்போது கிச்சன் இப்படி தான் இருக்கும். ஏன்னா நான் எப்படின்னா வேலை பார்க்கும்போதே ஒன்று ஒன்றா ஒதுங்க வைக்க ஆரம்பிச்சிருவேன். ஆனால் புவா வந்து வேலையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக தான் நீட் பண்ணி ஒதுங்க வைப்பாங்க. பிள்ளைக்குமே இந்த கஞ்சி கொடுத்துருவேன். அவனுக்கு தான் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சேன். என்கிட்ட சாப்பிட மாட்டேன்னு பாப்புட்ட போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இப்போ வந்து என்னை விட பாப்புட்ட தான் ரொம்ப க்ளோஸாக இருக்கான். இப்போ எல்லாருக்கும் செல்ல பிள்ளையாக இருக்கிறான்னா இப்போ நிறைய மாற்றம் வந்திருக்கு. கோவம் பிடிவாதம்லாம் வர ஆரம்பிச்சிருக்குன்னு அடுத்தடுத்த விலாகில் காட்டுறேன்.
Hi everyone, welcome to Rose Petals. இன்னைக்கு நம்ம புவா வீட்டை பார்ப்போம். இங்கே போடல, அங்க தான் போட்டுருந்தாங்க, இப்போ இங்கே போட்டு வச்சாச்சு.
இது என்னன்னா, நான் ஊருக்கு வந்திருக்கேன்னு சொன்னதும் நிறைய பேர் அம்மா வீட்டு ஹோம் டூர் போடுங்க, அப்புறம் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு Solar வச்சுருக்கீங்களா, அது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, டீட்டெயில்ஸ் வந்து ஷார்ட்டாக புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு ஹோம் டூர் போடுற ஐடியா இல்லை. சரி Solar பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் பேசிட்டு உட்காந்துருந்தோம், இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு. அப்போ வந்து ஹோம் டூர் காட்ட போறியா மாமி, நான் வந்து எல்லாத்தையும் சொல்கிறேன், வீடியோ எடு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஐஷா வந்து பேச்சு நடவடிக்கை எல்லாமே அப்படியே என்ன மாதிரி. அவள் வயசுக்கு அவள் தெளிவாக நான் பேசுகிறேன் பண்ணுறேன்னு சொல்லும்போது அதை ஊக்கப்படுத்துறதுக்காக நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
உங்களுக்கு எது எது பிடிச்சுன்னு நீங்க சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே கமெண்ட்ஸ் பண்ண மிஸ் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணாதீங்க, மறந்துடாதீங்க.
நாங்களாம் ஜாலியாக இருக்கோம் ஒரு வீட்டில். நான் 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 வந்து பெங்களூர் இருக்கோம். இதெல்லாம் நம்மள வீ நம்பர் ஆஃப் வீடு. என்னோட புது ட்ரெஸ்ஸு. லைக் கிளிக் பண்ணிங்க, லைக் ஆஃப் போடுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. பை.
எப்படி பேசுகிறா பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் நாளில் என்னையே மிஞ்சிருவா போல். மாஷா அல்லா. Solar பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க இல்லையா? எனக்குமே வந்து சோலார்னால் சூரிய ஒளியிலேருந்து பட்டு கரண்ட் வருங்கிறது தான் தெரியும். இங்கே வீட்டில் வச்சதுனால எப்படி ஒர்க் ஆகுது எல்லாமே நான் எங்கள் பாப்புட்ட தான் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கிட்டேன். அதை நான் ஷார்ட்டாக ஷேர் பண்ணிடுறேன். இப்போ இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது மாடி. இங்கே தான் நாங்கள் Solar வச்சுருக்கோம். காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இந்த பக்கம் வெயில் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி பார்த்து நம்ம போர்டு வைக்கணும். எத்தனை போர்டு வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி பவர் சப்ளை இருக்கும். நான் இப்போ நம்ம மூணு போர்டு வச்சுருக்கோங்க இல்லையா, இதில் வந்து ஒரு கிலோ வாட் பவர் சப்ளை வருது. கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆக போகுது. இன்னி வரைக்கும் எந்த ஃபால்ட்டோ ரிப்பேரோ வந்ததே கிடையாது. நம்ம வச்சது தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு அந்த ரேட்டுக்கு வச்சது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஒரு மூணு நாலு மணி வரைக்கும் வெயில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வெயிலேருந்து வரக்கூடிய இந்த சோலாரில் பட்டு பவர் வருது பாருங்கள், சப்ளை ஆகுது இல்லையா? ஸோ அதில் தான் வீட்டில் வந்து கரண்ட் சப்ளை ஆகிட்டுருக்கு. அது எது எதுக்குங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு டவுட் இருக்கும். இப்போ வெயில் இருக்கும்போது சப்ளை ஆகுது, இதுவே வெயில் இல்லை மழை பெய்யுது அப்படின்னா அந்த டைமில் அந்த டைமில் நம்ம வீட்டில் கரண்ட்லேருந்து நமக்கு ஓடிட்டுருக்கோம். நம்ம எப்போதும் ஈபிலேருந்து நமக்கு ஓடும் பாருங்கள், அந்த மாதிரி ரன் ஆகிட்ருக்கோம். இப்போ வெயில் இருக்கும்போது இந்த சோலார்லேருந்து ரன் ஆகிட்டுருக்கு. இதுவே ஈவினிங்க்கு மேலே நைட் டைமில் என்ன ஆகும்? நைட் டைமில் ஈவினிங்க்கு பார்த்தீங்கன்னா இப்போ Solar வைக்கும் போதே பேட்ரி இன்வெர்ட்டர்னு ரெண்டும் கொடுத்துருவாங்க. நமக்கு வெயில் இருக்கும்போது அதுலேருந்து பவர் வந்து இன்வெர்ட்டரில் ஸ்டோர் ஆகிக்கும். அதாவது யூபிஎஸ் இருக்குது பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி தான். கரண்ட்லேருந்து யூபிஎஸ்க்கு எப்படி சேவ் ஆகுது, அது இங்கே சோலார்லேருந்து யூபிஎஸ்க்கு சேவ் ஆகிக்கும். அது எப்போன்னா ஈவினிங்க்கு மேலே நைட் டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. அதுவே நமக்கு மறுநாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து போதுமானதாக இருக்கும். அப்படி பத்தலை அப்படின்னா கரண்ட்லேருந்து சப்ளை எடுத்துகிட்ருக்கோம். நமக்கு தான் கரண்ட் கனெக்ஷன் கொடுத்துருப்போம் இல்லையா, இதுக்குள்ள கனெக்ஷன் எல்லாமே நம்ம யூபிஎஸ்க்கு எப்படி வீட்டில் கனெக்ஷன் கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி வந்து கொடுத்துருவாங்க. ரொம்ப பெருசாலாம் ஒயரிங் வேலைலாம் பண்ணுற மாதிரி இருக்காது. இப்போ வீட்டில் வந்து ஃபேனு லைட்டு எல்லாமே பகல் டைமில் சோலாரில் தான் ரன் ஆகிட்டுருக்கு. அப்படி வரும்போது ஈபி ஓடாது. இப்போ நம்ம ஒரு கிலோ வாட் வந்து Solar வச்சுருக்கோம் இல்லையா, வாஷிங் மிஷின், அதே மாதிரி மிக்சி, ரைஸ் குக்கர், அந்த ஒரு கிலோ வாட்டுக்கு கீழே பவர் சப்ளை இருக்கும் பாருங்கள். இப்போ மிக்சிலாம் வந்து எழுநூறு வாட்டு, ரைஸ் குக்கர் வந்து இரநூத்தி ஐம்பது வாட்டு அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு கிலோ வாட்டுக்கு கீழே இருக்கிற எல்லா எலக்ட்ரானிக் அப்ளையன்ஸும் ஒர்க் ஆகும். இங்கே வந்து ரெண்டு போர்டு இருக்குது பார்த்தீங்களா, இது சோலாரில் ஒர்க் ஆகுது. பக்கத்தில் இன்னொரு போர்டு இருக்குது இல்லையா, சுவிட்ச் போர்டு. இப்போ மழை பெய்யுது, நமக்கு Solar யூஸ் பண்ண முடியல அப்படின்னா அந்த சுவிட்ச் போர்டில் கரண்ட்லேருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா washing machine, rice cooker, mixie எல்லாமே பகல் டைமில் சோலாரில் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுவே நைட்டில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா கரண்ட்டில் யூஸ் பண்ணிடுவோம். ஏன்னா சோலார்லேயே நைட்டில் யூஸ் பண்ணணும்னா அந்த யூபிஎஸ்சில் பவர் சேவ் ஆகிருக்கு பாருங்கள், அதை இழுத்துரும். அப்போ நம்ம கரண்ட்டு கட் ஆச்சுன்னா பவர் பத்தாமல் போயிடும். இங்கே எல்லா வேலையும் வெயில் இருக்கும்போதே பார்த்துருவோம். நைட்லலாம் வாஷிங் மிஷின் போடுறதில்ல, மிக்சி மட்டும் அப்பப்போ யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது ஃப்ரிட்ஜு, ஏசி, இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா போர்டு கொஞ்சம் அதிகமாக வைக்கணும், பவர் சப்ளை அதிகமாக இருக்கணும். அப்போது ரேட்டும் கொஞ்சம் அதிகமாகும். நாங்கள் Solar வச்சதுலேருந்து மேக்ஸிமம் ஏசி போடுறதுனால அதுக்குண்டான கரண்ட் பில் தான் கொஞ்சம் அதிகமாக வரும். மற்றபடி வந்து நாங்கள் முன்னாடி கரண்ட் பில் கட்டினதுக்கு இப்போது பாதிக்கு பாதி தான். அதுவும் ஏசி போடாத டைம்லலாம் ரொம்ப கம்மியாக தான் கரண்ட் பில் கட்டிகிட்ருக்காங்க. Solar வைக்கிறதுனால கண்டிப்பாக லாபம் இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் கேட்டவங்களுக்கு நான் தெளிவாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். இல்லை என்ன இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா கேளுங்க, நான் இன்ஷால்லா அடுத்தடுத்த விலாகில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அன்றைக்கி வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு லஞ்சு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளியானம், அவரைக்காய் பெரட்டி, முருங்கைக்கீரை, அப்புறம் மணக்கத்தக்காளி தேங்காய் பால் ஊற்றி கீரை சாறு, குட்டிமாக்கு கீரை சோறு கொடுத்துட்டேன். எனக்கு இந்த மாதிரி சாப்பாடு, வத்த குழம்பு, ரசம் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். இங்கே வீட்டில் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது சமைச்ச பாத்திரத்தோட அந்த சட்டியோடு கொண்டு வந்து வச்சு தான் சாப்பிடுவோம். நீங்களும் இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அந்தமான்லேருந்து இங்கே வரும்போதே ஒரு சில பொருள்லாம் ஆர்டர் போட்டிருந்தேன், அந்த பார்சல் வந்துருந்துச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த கேரட் சீட் ஆயில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த பிராண்ட் இருக்கு இல்லையா, பயோட்டிக், இந்த பிராண்டில் தான் சோப்பு, ஷாம்பு எல்லாமே எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஆர்கானிக்காக இருக்கும், கெமிக்கல் கலக்காதது. அப்புறம் சன்ஸ்க்ரீன் வந்து ஃபஸ்ட் டைமாக டெர்மாவில் போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குது எல்லாமேங்கிறத யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் ரிவ்யூ கொடுக்குறேன். அதனால தான் சின்னதாக போட்டிருந்தேன், சரி யூஸ் பண்ணி பார்த்துக்கலாமேன்னு. அதே மாதிரி மாய்ஸ்சரைசர், சீரம் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கேன், இன்னும் கைக்கு வரல. மோஸ்ட்லி வந்து அடுத்த அடுத்த விலாகில் நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட், செல்ஃப் கேர் எல்லாமே, ஸ்கின் கேர் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அப்புறம் வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து ஓட்ஸ் அங்கே அந்த மாதிரில நான் யூஸ் பண்ணது என்னை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது ஒரு பேக்கெட் போட்டிருந்தேன். அப்புறம் ஃபோன் கேஸ் வந்து போட்டிருந்தேன். எனக்கு வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த மாதிரி தான் பிடிக்கும். கவர் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா தான். குவாலிட்டி கொஞ்சம் ஓகேவாக தான் இருந்துச்சு. அதோட பார்த்திங்கன்னா வெளியில் போகிற வேலை இருந்துச்சு. ஏன்னா அந்த வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஓட்ஸ் போட்டிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து பாதாம் அத்திப்பழம் ரெண்டும் வாங்குற மாதிரி இருந்துச்சு. இது வந்து ராஜகிரி, எங்கள் ஊர்லேருந்து பக்கத்து ஊர் தான். ஆனால் பக்கத்து ஊர் மாதிரி எட்டி மெயின் ரோடு போயெலாம் போகணுன்னு தேவையில்ல, தெரு வழியாக கிட்டே போயிடலாம். அங்கே ராஜகிரியில் வந்து ரெண்டு கடை இருக்குது. என்னென்னா அந்த ஃபாரின் ஐட்டம்ஸ்லாம் வச்சு சேல் பண்ணிகிட்ருப்பாங்க. சாக்லேட்லேருந்து தைலம், கோடால் சாப்பு, ஒடுக்கலம், அப்புறம் டைகர் பாம் தைலம்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஓட்ஸு, ஸோ எல்லா பொருளுமே ஃபாரின் ஐட்டம்ஸாக வச்சுருப்பாங்க. வேறு எதுவும் வாங்கிலாம் பழக்கம் இல்லை. எனக்கு பாதாம் அத்திப்பழம் தேவைப்பட்டுச்சு, அதை மட்டும் வாங்கிட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கடல் பாசிலாம் அந்த மாதிரி பேக்கெட் போட்டு சேல் பண்ணுவாங்க.
ஃபஸ்ட் டைமாக அங்கே தான் வந்து நான் இருபது ரூபா காயின் பார்த்துருந்தேன். இதுக்கு முன்னாடி நான் பார்க்கல, வந்திருந்ததா சொன்னாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அந்த கடைக்கும் பக்கத்து கடைக்கு போகிறேன். இப்போ எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, அஸ்பர் குட்டிக்கு ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பேன் இல்லையா, வெயில் காலத்தில் போடுற மாதிரி அந்த ட்ரெஸ் வாங்குறதுக்காக வந்திருந்தேன். இது வந்து மலேசியாலேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நூற்றி ஐம்பது ரூபாயோ அறுபது ரூபாயோ சொன்னாங்க. நான் வாங்கும்போது எனக்கு நூற்றி இருபதோ நூற்றி முப்பது ரூபா, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை ரேட்டு. அந்த ரேட்டில் தான் கொடுத்தாங்க. என்ன ஒன்றுனா இதில் நிறையா கலர்ஸ் வராது, எல்லாமே வந்து லைட் கலர்ஸாக தான் வரும். ப்ளூ, க்ரீன், பிங்க் இந்த மாதிரி கலர் தான் வரும். நல்லாயிருக்கும். அந்தமானில் கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க இந்த ட்ரெஸ்ஸு ஏசி ட்ரெஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வெயில் நல்லா அடிக்குது அப்படின்னா அவனுக்கு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா செட் ஆகும். இப்போதைக்கு ஒரு மூணு செட்டு மட்டும்தான் வாங்கிட்டேன், ஏன்னா வேறு கலரும் இல்லை. சரி அந்தமான் போகிறதுக்கு முன்னாடி இன்ஷால்லா வந்து பார்க்கலாம், அப்போ கொஞ்சம் கலர்ஸ் இருந்தால் வேறு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு மூணு செட்டு தான் எடுத்துக்கிட்டேன். முன்னாடிலாம் இந்த கடையில் நிறையா திங்ஸ் இருக்கும். புர்கா, துப்பட்டி, அப்புறம் இன்ஸ்கர்ட், இந்த மாதிரி எல்லாமே ஃபாரின் ஐட்டம்ஸாக இருக்கும். ஆனால் இப்போது கம்மியாக தான் இருந்துச்சு. என்னென்னு கேட்கும் போது இப்போலாம் சேல் ஆகிறதில்ல, அதனால் கம்மி பொருளாக செலக்டடாக தான் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்ம வாங்க வந்ததை மட்டும் வாங்கிடலாம் அப்படின்னு பாதாம், அத்திப்பழம், அப்புறம் அஸ்பர் குட்டிக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸு அது எல்லாமே வாங்கிட்டு நானும் கிளம்பிட்டேன். கிளம்பி இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மச்சி வீட்டுக்கு. மச்சியும் அந்தமானில் தான் இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களும் வெக்கேஷனுக்கு தான் ஊருக்கு வந்திருக்காங்க. இப்போ எப்படி இந்த வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, வீட்டிலேருந்து கடைக்கு போனேன், அப்புறம் இங்கே வந்தேன் இல்லையா, அதே மாதிரி தான். பிளான்லாம் பெருசாக போட மாட்டேன், சடனாக எங்கே கிளம்புற மாதிரி இருக்கோ கிளம்பிடுறது. அதே மாதிரி வேலையும் நிறையா பெண்டிங்கில் இருக்குது, அது எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கேன்னா அதனால தான் கொஞ்சம் டைம் ஆகுது லாங் வீடியோ எடிட் பண்ணி போடுறதுக்கு. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நான் மதியானம் போயிட்டு ஒரு ஈவினிங் போல் கிளம்பிடலாம் அப்படின்னு தான் போனது. ஆனால் மச்சி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, பிள்ளைங்களுமே அங்கேயே நின்று விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி சடனாக இருந்ததுனால ஆர்டர் பண்ணி எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். அங்கேயே சாப்பிட்டுட்டு நைட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து தூங்கலாம்னு பார்த்தா இவரை பாருங்கள், இதே மாதிரி தான் ஆசீர், அர்ஷானு, ஐஷாக்கெலாம் எங்கள் பாப்பு செய்வாங்க. ஹஸ்பருக்கு கொஞ்சம் லேட்டு, ஆனாலும் வந்து செய்யும் போது அப்படியே உனக்கையாக படுத்தே இருந்தான். நான் இந்த மாதிரிலாம் செஞ்சு விட்டு பழக்குனது இல்லை, பாப்பு இப்படி தான் செஞ்சிட்ருப்பாங்க. ஹஸ்பர் வந்து அந்தமானில் இருந்ததுக்கும் இங்கே வந்தப்போ இருந்ததுக்கும் இப்போது வர வர இருக்கிறதுக்கும் நிறைய சேஞ்சஸ் வித்தியாசம் இருக்குது. அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச அளவு நான் சீக்கிரமே ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் அடுத்த அடுத்த வீடியோஸ் கொடுக்கணும்னு எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்த உங்களுக்கு thank you.